Nouns பற்றி தமிழில் கற்றுக்கொள்ளுங்கள்.
Nouns என்றால் என்ன? Nouns நபர்களை, விலங்குகளை, இடங்களை, பொருட்களை, உயிரினங்களை குறிப்பிட பயன்படுத்தும் பெயர்களை nouns என்கிறோம். Example: John and his cat went to Germany by train. ஜானும் அவரது பூனையும் ரயிலில் ஜெர்மனிக்குச் சென்றனர். இதில் ஜான் என்பது ஒரு நவுன். அது ஒரு நபரை குறிக்கிறது. இதில் கேட் என்பது ஒரு நவுன். அது ஒரு விலங்கை குறிக்கிறது. இதில் ஜெர்மனி என்பது ஒரு நவுன். அது ஒரு இடத்தை குறிக்கிறது. இதில் ட்ரெயின் என்பது ஒரு நவுன். அது ஒரு பொருளை குறிக்கிறது. Akbar was a king. Akbar ஒரு அரசனாக இருந்தார். இதில் அக்பரும் கிங்கும் நவுன் ஆகும். The sun rises in the east. சூரியன் கிழக்கில் உதிக்கும். இதில் சன்னும் ஈஸ்டும் நவுன் ஆகும். I eat an apple. நான் ஒரு ஆப்பிள் சாப்பிடுகிறேன். இதில் ஐயும் ஆப்பிளும் நவுன் ஆகும். This is my dog. இது என்னுடைய நாய். இதில் டாக் என்பது நவுன் ஆகும். The dove flies in the sky. புறா வானத்தில் பறக்கிறது.
இதில் டவ்வும் ஸ்கையும் நவுன் ஆகும். டைப்ஸ் ஆஃப் Nouns பெயர்ச்சொற்களின் வகைகள். Common nouns, proper nouns, concrete nouns, abstract nouns, countable nouns, uncountable nouns, collective nouns, compound nouns. Common nouns பொதுப் பெயர்ச்சொல். ஒரே இனம் மற்றும் ஒரே வகையைச் சேர்ந்த நபர் அல்லது பொருளுக்கு கொடுக்கப்படும் பொதுவான பெயராகும். மவுண்டேன் மலை, பாய் சிறுவன், புக் புத்தகம், ஃப்ளவர் பூ. இதில் எந்த மலை, எந்த சிறுவன், எந்த புத்தகம், எந்த பூ என்று குறிப்பிடவில்லை. ப்ராப்பர் Nouns குறிப்பிட்ட பெயர்ச்சொல். ஒரு குறிப்பிட்ட நபர், இடங்கள், விலங்குகள், பொருட்கள், மாதங்கள், நாட்கள், மொழிகள், பிராண்டுகள், புத்தகங்கள் போன்றவற்றை பெயரிட இது பயன்படுகிறது. ப்ராப்பர் நவுன் எப்பொழுதும் கேபிட்டல் எழுத்துக்களில் எழுத வேண்டும். Peter wrote many books. இதில் பீட்டர் என்ற வார்த்தையில் பி என்பது கேபிட்டல் லெட்டரில் இருக்கிறது. சாரா நபரின் பெயர். லண்டன் இடத்தின் பெயர். ஏஷியன் எலிஃபென்ட் விலங்கின் பெயர். மண்டே நாளின் பெயர். செப்டம்பர் மாதத்தின் பெயர். டெல் லேப்டாப் பொருளின் பெயர். Tamil மொழியின் பெயர். ஜஸ்மீன் பூவின் பெயர். ஹாரி பாட்டர் புக் புத்தகத்தின் பெயர். Delhi is the capital of India. Raja lives in Chennai. இதில் டெல்லி, இந்தியா, ராஜா, சென்னை போன்றவை ப்ராப்பர் Nouns ஆகும். Concrete Nouns நிலையான பெயர்ச்சொல். நம்மால் கேட்கக்கூடிய, நுகரக்கூடிய, சுவைக்கக்கூடிய, தொடக்கூடிய மற்றும் பார்க்கக்கூடியவைகள் அனைத்தும் அடங்கும்.
வாட்டர் நீர். இன்சென்ஸ் பத்தி. ஓரஞ்ச் ஆரஞ்சு. நாய்ஸ் சப்தம். Abstract nouns. பண்பு பெயர்ச்சொல். தன்மை, நிலை அல்லது செயலைப் பற்றிய விவரங்களை குறிப்பிட பயன்படுகிறது. குவாலிட்டி தன்மை. கைண்ட்னஸ் அன்பு. ஆனஸ்டி கண்ணியம். பிரைட்னஸ் வெளிச்சம். டார்க்னஸ் இருட்டு. ஸ்டேட் நிலை. ஸ்லீப் உறக்கம். பாவர்ட்டி வறுமை. யூத் இளமை. சைல்ட்ஹுட் குழந்தை பருவம். ஆக்ஷன் செயல். லாஃப்டர் சிரிப்பு. தெஃப்ட் திருட்டு. மூவ்மெண்ட் இயக்கம். ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பு. Countable nouns. எண்ணக்கூடிய பெயர்ச்சொல். இவை எண்ணக்கூடிய விஷயங்களைக் குறிக்கின்றன. டூ எலிஃபென்ட்ஸ் இரண்டு யானைகள். த்ரீ கார்ஸ் மூன்று கார்கள். ஃபோர் பென்சில்ஸ் நான்கு பென்சில்கள். ஃபைவ் பால்ஸ் ஐந்து பந்துகள். Uncountable nouns. எண்ண முடியாத பெயர்ச்சொல். இவை எண்ண முடியாத விஷயங்களைக் குறிக்கின்றன. ஆயில் எண்ணெய். மில்க் பால். ஸ்மோக் புகை. டஸ்ட் தூசி. Collective nouns. குழு பெயர்ச்சொல். நபர்கள், பொருள்கள், விலங்குகள், இடங்கள் மற்றும் உயிரினங்கள் சேர்ந்து உள்ள குழு அல்லது கூட்டத்தை குறிக்கும் பெயர்ச்சொல்லாகும். An army. பல வீரர்கள் கொண்ட குழு. A basket of fruits. ஒரு கூடை பழங்கள். A herd of elephants. ஒரு யானை கூட்டம். A bunch of keys. ஒரு சாவி கொத்து.
A chain of mountains, ஒரு மலைத்தொடர். Compound nouns. கூட்டு பெயர்ச்சொல். இது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட வார்த்தைகளை ஒன்று சேர்த்து பேசும் சொற்கள் ஆகும். With space. Apple plus tree. Apple tree. Without space. Play plus ground playground. With hyphen. Six plus pack six pack. மேலும் வீடியோக்களை பார்க்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.